ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாங் வீடியோவே போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஸோ சண்டே எதுமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் நம்ம பார்த்துடலாம். ஸோ எப்பயும் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் பண்ண போகிறேன். பட் அந்த பிரியாணி வீடியோ கிடையாது. காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா சிக்கன் வச்சு ஒரு டிஷ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணிக்கு தேவையானது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா இப்போதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் அங்கிட்டு வந்துருச்சு, அதுக்கடுத்து கோயில் கோயில்னு அந்த பக்கம் போயிடுச்சு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கறியே எடுக்கலைங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வேறு வைக்க போகிறாங்க. சுத்தமாக கறியே எடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி சாப்பிட்டா மட்டும்தான் உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்தாச்சு. எங்கள் மம்மியும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டாங்க. நம்ம மட்டும்தான் சிங்கிளாக சாப்பிடணும். நானும் என்னோடய தம்பி மட்டும்தான் இருக்கோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா துரைசாமிக்கு சிக்கன்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்கா இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். அதுக்காக அவனுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து தான் இப்போ வைக்கிறேன். நான் எப்படி பண்ணுறேன் எல்லாமே நம்ம பார்த்துலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம்லாம் எடுத்திருக்கேன். நமக்கு மெயினாக தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் மட்டும்தான். ஏன்னா நம்ம பண்ண போகிற டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் மட்டும்தான் தேவைப்படும். அதனால் இப்போதைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை ஃபுல்லும் கட் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயும் கட் பண்ணுறது தாங்க. பிரியாணிக்கு எப்படி கட் பண்ணுவோம், பெரிய வெங்காயம். ஸோ அதுக்கடுத்து தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணுவோம். அதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அதை கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. நம்ம மெயின் டிஷ்ஷுக்கு வந்துடலாம் நம்ம. அதுக்காக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நம்ம போட்டோம்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா எல்லா சின்ன வெங்காயத்தையும் வெட்டியாச்சு. வெட்டி முடிச்சதுக்கப்புறம் இதை என்ன மாதிரி வெட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர் நேராக வெட்ட போகிறோம். ஸோ அதையும் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பெரிய வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொலியெல்லாம் உரிச்சாச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அதையும் அப்படியே நேர் நேராக பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை சைடாக பார்த்தீங்கன்னா அந்த வேலை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே இதில் எடுத்திருக்கேன். பட் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த இதை எடுத்திருக்கேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே என்னால் பண்ண முடியலைங்க. ஸோ ரொம்ப பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கே டைம் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கு. எனக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ போடலாம் அப்போ போடலான்னு தோணுது. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்கி. அது ஏன்னு எனக்கும் தெரியல. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அங்கிட்டு கொஞ்சம் பிஸியாக இருக்கனால என்னால் போடவும் முடியல. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறையா போட்டிருப்பீங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி சங்கட்டமான நிலைமையாக இருக்குது. சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டா நம்ம தம்பி. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாங்கிட்டு வந்திருந்தான். சுக்காவுக்கு தனியாக பிரியாணிக்கு தனியாக மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தான். ஒரு இதில் எலும்பு, இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா வெறும் கறியோடு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தான். அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பவுலில் ஆட் பண்ணணும். பவுலில் ஆட் பண்ணிவிட்டு அதை கழுவுறது மட்டும்தான் நமக்கு வேலை. ஏன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு நம்ம பண்ணணும். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா கிளம்பணுங்க வேலைக்கு. மார்னிங் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி வேறு ஊருக்கு போயிட்டாங்க. மணியும் பார்த்தீங்கன்னா 7:30க்கு மேலே ஆயிடுச்சு. நான் போகிறது 9:30க்கு.
இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் குளிக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த கேப்புக்குள்ளே முடிக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா கறி எல்லாத்தையும் வெட்டலாம் அப்படின்ட்டு கறி வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன். என்னோடய தம்பி பார்த்தீங்கன்னா விடிஞ்சதுக்கப்புறம் தான் வருவான் போலங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே பண்ணிட்டான். ஸோ வாடா வாடான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், எப்படா வருவேன் அப்படிங்கிற மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டான். ஸோ வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் கடகடன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மொதலே பார்த்தீங்கன்னா கழுவுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சிடணும். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைட்லாம் ரொம்ப பெருசு பெருசாக பீஸ்லாம் போட்டு விட்ருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி வச்சு நல்லா 4 தடவை க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பச்சை வாசனைனா போயிட்டு அந்த ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல்லு இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே போயிடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டு தனித்தனியாக எல்லாமே வச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாயை வச்சுக்கோங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகட்டும், அது வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க. நீங்கள் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் அது கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா லைட்டாக 2 வதக்கு மட்டும் வதக்கி விட்டுருங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வத்தலை போடனாலும் போட்டுக்கலாம். பட் நான் பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் போட்டேன், அதை பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 2 வதக்கு வதக்கி விட்டுருங்க. ஸோ வதக்கி விட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் நேர் நேராக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் நம்ம பண்ணுற டிஷ்ஷுக்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதையும் நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வதங்கினாலே போதுமானது தான். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. ஸோ கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா அதுவே கலர் சேஞ்ச் ஆகிட்டு அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி வரும். ரொம்ப ப்ரௌன் கலர் கிடையாது, ஒரு மாதிரி கலரில் வரும், பார்க்கவே நல்லாயிருக்கும். ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கறி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த கறியை பார்த்தீங்கன்னா உள்ளே போட போகிறோம். உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம வச்சுருக்க இதுக்கு நான் தனியாக பார்த்தீங்கன்னா கறி எடுத்து வச்சுருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலும்பு இல்லாமல் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருந்தேன். இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது உள்ளே போட்டுக்கலாம். போட்டு இதையும் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்து கூட பச்சையாக அப்படியேவும் பார்த்தீங்கன்னா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கறியோட ஒன்றோட ஒன்று ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா வெந்து வரும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பின்னாடி நம்ம மசாலா எல்லாமே ஆட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளறி விட்டுக்கோங்க. இன்னொன்று ஒரு மெயினான மேட்ரு என்னென்னா, நீங்கள் கறியை போட்டதுமே கரண்டியை வச்சு 2 கிண்டு கிண்டி விட்டுருங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய்க்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா சப்பு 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 சப்புன்னு ஒட்டிக்கணும். நம்ம அதை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுவே 2 கிளறு கிளறிட்டிங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எப்பயும் போல் சிக்கன் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் இது ஒரு சின்ன டிப்பு தான். ஏன்னா நானே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கிளறி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க மஞ்சள் பொடி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா தூவி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கலருக்காக மட்டும்தான். நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தவிர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த மஞ்சளை கலக்கவும் பார்த்தீங்கன்னா அந்த கறியே பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆயிரும். அது பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும். ஸோ அதுக்கடுத்து மசாலா போடவும் எல்லாம் கரெக்டாயிரும், அது வேறு விஷயம். பட் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கே பார்க்குறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு.
இதுக்கடுத்து நம்ம பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா அது கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாமே போட்டுட்டு இதோட ஒன்றோட ஒன்று பார்த்திங்கன்னா கலந்து விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கறி பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரைகுறையாக வெந்துச்சுன்னா டேஸ்ட் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இஞ்சி பூண்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு சாரி கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளற கிளற பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி அந்த ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லு ரொம்பவே பிடிக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த வீட்டிலலாம் அரைப்பாங்க பார்த்திங்களா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சொல்ல வார்த்தையே கிடையாது, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உண்மையாகவே பிடிக்கும். அந்த ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் மூடி இருந்துச்சுன்னா அதை வச்சு மூடி விட்டுருங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிக்கட்டும். இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிக்கட்டும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா வச்சுருங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிளறி கிளறி விட்டதுக்கப்புறம் மூடியை வச்சு மூடி விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா எடுத்திங்கன்னா கொதிச்சு வந்துடும். நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நுரையெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நுரையா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ சுற்றி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர் பார்த்திங்கன்னா படர்ந்துருங்க. ஸோ அதை ஒரு கிளறு கிளறி விட்டிங்கன்னா அதுவே பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி நார்மலாக மாறிடும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொதிச்சு வரணும். கொதிச்சாதான் கறி பார்த்திங்கன்னா ஈஸியாக வேகும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் பச்சை வாடை அப்படியே இருக்கும். அதனால் நல்லா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சையாக போட்டிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா மசாலா எதுவும் ஆட் பண்ணலை. ஸோ சும்மா பார்த்திங்கன்னா எம்டியாக நம்ம தண்ணியில் கொதிக்க வைக்கிறதுனால கொஞ்சம் பார்த்திங்கன்னா நல்லாவே வேகட்டும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா விட்டுருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சீக்கிரம் அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இதுக்கடுத்து நம்ம மசாலா ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் என்னென்ன பொடி ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரக பொடி இருந்துச்சுன்னா மொதல் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதையும் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கறி மசால் பொடி இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா காரசாரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதையும் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிப்பொடி இருந்துச்சுன்னா அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஸோ இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு பெப்பர் பொடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன் நான். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக மட்டன் பொடி பார்த்திங்கன்னா தாராளமாக போட்டுக்கோங்க. எனக்கு பார்த்திங்கன்னா மொதல் விழுகவே இல்லைங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா தாராளமாகவே நான் போட்டுட்டேன். ஸோ இப்போ பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கடுத்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக உப்பு போடுங்க. ஏன்னா லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு பார்க்கும்போது நமக்கு உப்பு ஒரு சில நேரம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூவி விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டாச்சா, அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க கொதிக்க தான் பார்த்திங்கன்னா அந்த சாறு எல்லாமே பார்த்திங்கன்னா சிக்கனுக்குள்ளே போய் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லாவே கொதிக்கட்டும். நீங்கள் கிளறி கிளறி மட்டும் விடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அப்பப்போ பார்த்திங்கன்னா கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வத்தலை பார்த்திங்கன்னா நல்லா பிச்சு போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி பிச்சு போட்டு பார்த்திங்கன்னா அதையே அந்த கறி கூடயே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான் முன்னாடியே, காரசாரமாக இருந்தால் தான் இந்த சுக்கா பார்த்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வத்தல் போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஃபைனலாக பார்த்திங்கன்னா போட்டுட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நமக்கு கொதிக்கணும், அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ இது நல்லா கிளறி விட்டாச்சு இல்லையா? இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா அப்படியே விட போகிறோம். ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு தண்ணி வற்றிரும் பார்த்திங்களா? வற்றினதுக்கப்புறம் மறுபடியும் வேறு நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாமே பின்னாடி நான் காட்டுறேன் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா பக்காவாக நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கம்மியான மாதிரி இருந்துச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் பார்த்திங்கன்னா தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணியை ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கொதிக்கிறதும், ஏன்னா கொதிக்க கொதிக்க தான் பார்த்திங்கன்னா அந்த கறி சீக்கிரமாக வேகும். நீங்கள் அப்படியே அதே தண்ணியிலே வச்சு பண்ணிங்கன்னா அந்த கறி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வேகாது. ஏன்னா ஒரு சில நேரம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிரும், ஒரு சில நேரம் கம்மியாயிரும். அதனால் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் கம்மியாக ஊற்றிட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா ஊற்றிட்டு அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி குறையிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் மேக்ஸிமம் கம்மியாக ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்மியாக ஊற்றிட்டு ஊற்றிட்டு கிளறுங்க. அது வத்த வத்த பார்த்திங்கன்னா ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கிளறதுக்கும் பார்த்திங்கன்னா செம்ம ஈஸியாக இருக்கும். நான் எப்பயுமே இந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாமே பண்ணியாச்சு இல்லையா? இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி எடுத்திங்கன்னா கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிரும். அதுவும் இந்த மாதிரி ஸ்டைலில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட் உண்மையாகவே அட்டகாசமாக இருந்துச்சு. இதிலே பார்த்திங்கன்னா பெப்பர் மட்டும் போட்டு அது ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அது நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி பண்ணேன். அதனால் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான். ஃபைனலாக பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு காம்பினேஷனாக இதை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த டே பார்த்திங்கன்னா சூப்பராக போச்சு. உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சு, சண்டேலாம் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.